ஹாய் ஹாய் வாங்க என்ஜிகே அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பேசுகிறது கேட்குதா? Welcome welcome வாங்க. நலமா? Good evening, good evening, good evening, good evening. 7 o'clock sister. Okay okay, வருகிறேன். 7 ஓ கிளாக் லைவா? வருகிறேன் வருகிறேன் வருகிறேன்.
ம்.
அந்த ரோட்ல நடக்க வேண்டியதுதானே?
அங்கிட்டு ஆள் போய்கிட்டு இருக்குல்ல, வண்டி நிக்கி. ஹாய் வெல்கம் உறவுகளே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். நான் பேசுறது கேக்குதா அபு அண்ணா? பேசுறது கேக்குதா சொல்லுங்க. பரமு பரமு பரமு, நல்லா இருக்கியாம்மா? வீட்டில் எல்லாரும் நலமா? சாப்பிட்டாச்சா? முதல் லைக்கு கமாண்ட் போட்டு விட்டேன். லைவ் கட்டாகி விட்டது. லைவ் கட்டாகி விட்டதா? ஓ அப்படியா, சரி சரி சரி. இப்போ கேக்குதா அண்ணா நான் பேசுறது? அபு அண்ணா, நான் பேசுறது கேக்குதா?
நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சவுண்டு கேட்குதா அபு அண்ணா? சொல்லு அபு அண்ணா. சவுண்டு கேட்குதா அண்ணா? சொல்லுங்க அண்ணா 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 அண்ணா. கேட்குது கேட்குது. சரி சரி சரி. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? நைட் ஷிஃப்ட்டா? என்ன ஷிஃப்ட்டு சொல்லுங்க. என்ன சமையல் வீட்டில்? வெல்கம் உறவுகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதிய உறவுகளை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். வாங்க பேசலாம். Welcome. ஈ மணியப்பா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்? உளுந்தஞ்சோறு இஞ்சி பச்சடி சாப்பிட்டேன். உளுந்தஞ்சோறு இஞ்சி பச்சடி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நைட்டுக்கு இனிமேல் தான் சமையல். தோசை சுடணும். தோசை சுட்டு சாப்பிடணும். ம். ஓ அப்படியா அபு அண்ணா? எனக்கு தெரியாதே அபு அண்ணா. 4 நாளாக உடம்பு சரியில்லையா? எனக்கு 4 நாளாக காய்ச்சல். வேலைக்கு போகலை. பன்னு ப்ரெட்டு பிஸ்கட்டு இதுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படியா? எனக்கு தெரியாதே அபு அண்ணா. நான் வேலையை முடிச்சு இப்போ தான் வேடிக்கை கிளம்புறேன். இப்போ தான் வீட்டுக்கு கிளம்புறீங்களா? சரி சரி, பார்த்து வாங்க. என் மகள் முகத்தை நான் பார்த்து விட்டேன். பார்த்தீங்களா? நல்லா இருக்கா என் மகள்? மகளை பார்த்துக்கோங்க. எங்கேயாவது பார்த்தீங்கன்னா பேசுங்க, சரியா? குரல் எண் ஒரு மாதிரி, ஏன் ஒரு மாதிரி இருக்கு? உடம்பு எதுவும் சரியில்லையா? இல்லை இல்லை, வெளியில் வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அதான் மெல்ல பேசிக்கிட்டு இருக்கேன். உடம்பெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன், அதான் மெல்ல பேசுகிறேன். சவுண்டு வீட்டில் இருந்தால் நல்லா பேசுவேன், வெளில இருக்கேன்ல, அதான் சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. தங்கச்சிம்மா வாங்க. தமிழக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் தமிழக்கா. சாப்பிட்டாச்சா? ஆச்சியம்மா எப்படி இருக்கு? தாத்தா நல்லா இருக்காங்களா?
ஜூலி நல்லா இருக்கா? ஜூலி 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 எல்லாரும் எப்படி இருக்காங்க? மூணாவது லைக் தங்கச்சிம்மா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தமிழக்கா, மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. சரி அப்போ வீட்டுக்கு போயிட்டு வரேன். சரி அப்பா, போய் பார்த்து போய் வாருங்கள். அனைவரும் நலம் தங்கச்சி, நீங்கள் நலமா? இங்கே எல்லாரும் நலம். பஸ்ஸு வந்துட்டு சரியா? சரி அப்பா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, பார்த்து போய் வாங்க சரியா? அனைவரும் நலம் தங்கச்சிமா, நீங்கள் நலமா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நான். ஆச்சம்மா நான் பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்காங்களா? ஆச்சியம்மா கிட்ட சொல்லுங்க நான் தான்ட்டு. தூங்கிட்டாங்க தங்கச்சிம்மா. அப்படியா? ஐயையோ, உங்களுக்கு சிரிப்பா தூங்கிட்டாங்கன்னொன்னே? தூங்கட்டும் தூங்கட்டும், நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் சரிங்களா? இங்கேயும் அப்பா வந்திருக்காங்க. அப்பா அப்புறம் பெரியம்மா பொண்ணு வந்தாங்க. பெரியம்மா பொண்ணு வந்துட்டு போயிட்டாங்க. அப்பா இருக்கிறாங்க. அப்பா இன்னைக்கு வந்தாங்க, வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்பா. அப்பா நாளை கிளம்பிடுவார். அப்புறம் அவங்க அண்ணா ஊருக்கு கிளம்பிட்டார், பெங்களூர் கிளம்பிட்டாரு. அப்பா தங்கச்சியை கேட்டதா சொல்லு தங்கச்சி. அப்பா கிட்ட பேச மாட்டேன். அப்பாக்கு அப்பா கிட்ட சவுண்டாக பேசணும், நம்மளால் பேச முடியாது. பேசுவேன், அதாவது கத்தி கத்தி பேசணும், அதனால் பேச மாட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது சரியா? அப்பாவுக்கு காது கேட்காது, காது கேட்காதனால நம்ம பேச முடியாது, அதனால பேச மாட்டேன், அமைதியாக இருப்பேன். எதுவும் கேட்டாருன்னா வச்சு கொடுப்பேன், அவ்வளோதான். சரி சரி தங்கச்சிம்மா, நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. நாளை கிளம்புறேங்காரு, என்ன பண்ணுறது, இருக்க மாட்டேக்காரே, ஓடிடுறாரு. இன்றைக்கும் பயமாக இருக்குது, சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிடுவாரோன்னு பயமாக இருக்குது. Daddy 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 daddy. வேறு யாரும் வரல, அப்பா தான் வந்தாங்க. என்ன செய்கிறது? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க தமிழக்கா? என்ன சமையல் வீட்டில்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன கிளம்பலை கிளம்பலை, இருக்கிறாரு. நாளைக்கு போயிடுவார். பயமாக இருக்குது அப்பாவை. சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுவாரோன்னு பயமாக. சொல்லிட்டு போனால் பயம் இருக்காது. சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டாருன்னா பயம்தானே. ம், அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இருக்கார், இன்னைக்கு இருப்பார், நைட்டு ஃபுல்லாக இருப்பார். காலையில் தான் கிளம்பிடுவார். ஒரு நாள் இருப்பார், அதுக்கு மேலே தாக்கு பிடிக்காது. அது உண்மைதான். சொந்த ஊர் தான் நமக்கு வந்து நல்லது. என்ன, நம்ம சொந்த ஊர்னால் நம்ம பாட்டுக்கு இருக்கலாம். நம்ம யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க வேண்டாம், செய்ய வேண்டாம், நம்ம இஷ்டம். இது வெளியூருங்கும்போது யோசிக்கணும். எல்லா இதுலேயும் இருக்கலாமே. அது உண்மைதான், கரெக்டு தான். சொல்லிட்டு போக சொல்லு தங்கச்சிமா. ஆமாம், சொல்லணும். ம், அப்படிதான். அண்ணா ஊர் வேறு ஊர் இல்லையா? அண்ணா ஊருக்கு போணுச்சா, சொல்லாமல் போயிடுச்சு. அங்கேருந்து எனக்கு ஃபோன் போடுதாங்க, அப்பா வந்தாங்களா அப்படின்ட்டு. அப்புறம் நான் இங்கே வரலையே அப்படின்னு சொன்னேன். சொல்லாமல் கொள்ளாம ஓடிடுவார். அப்படிதான் இருக்கும். சொல்லிட்டு போனால் கூட நமக்கு பயம் இருக்காது இல்லையா? ஆ சரி, ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்ட்டு. அதுதான். அது நம்ம சின்ன சின்ன வயசுலேருந்து எங்கே போகிறீங்க எங்கே வாரீங்க அப்படின்னு கேட்குறதில்ல. அவங்க பாட்டுக்கு போவாங்க, அவங்க பாட்டுக்கு வருவாங்க. அப்படி இருக்கிறதுனால அந்த பழக்கத்துலேயே சொல்லாமல் போயிடுறாரு. என்ன பண்ணுறது? பெரியவங்க பெரியவங்க நம்மளும் ஒன்றும் சொல்ல முடியாது. சொன்னால் கோவிப்பார். அப்பாவை யார் பார்த்துட்டு வா தங்கச்சி அம்மா? புரியல. அப்பாவை யார் பார்த்துட்டு வா தங்கச்சி அம்மா? புரியல புரியல. அப்பாவை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்பா அங்கே இருக்கும். மாமா அத்தை எல்லோரும் இருக்காங்கல்ல. வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன் நான். இங்கே தான் நடக்கிறேன். அப்பாவை யார் பார்த்துடுவா தங்கச்சி அம்மா? அப்பாவை யார் பார்த்துடுவா? புரியல. புரியுற மாதிரி சொல்லுங்க. அப்பாவை யார் பார்ப்பான்னு கேட்கீங்களா? அப்பாவை யார் பார்க்க? ஊரில் ஒரு அண்ணா இருக்காங்க. அவரே அவரே பார்த்துக்கிட வேண்டியதான். யார் பார்க்குறது? நம்ம கூப்பிட்டா இங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்க செட் ஆகாது. அந்த ஊர் வந்து செட் ஆகாது.
அவங்கவுங்க நான் போகலை, அப்பா ஊருக்கு போகிறார். அப்பா ஊருக்கு போகிறாருன்னு சொன்னார். இன்னைக்கு இருக்கேன், நாளைக்கு கிளம்புறேன்.
ஹாய் ஹாய் வாங்க வெல்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். வாங்க மகளே, எப்படி இருக்கீங்க? ஹாய் ராஜா அண்ணா வாங்க. நலமா? தங்கச்சி இருக்கேன் இருக்கேன் செல்வா அண்ணா இருக்கேன். முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு, திருவிழாலாம் முடிஞ்சிருச்சு. அது அது நம்ம ஃபோட்டோ எடுத்தோம் இல்லையா, அது வச்சிருக்கேன். முடிஞ்சிருச்சு மகளே மகளே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ம் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? என்ன சமையல்? சமையல்லாம் பண்ணிட்டீங்களா? காப்பி குடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணுறீங்க? லைவ் ஓட போகிறேன் அத்தா. போடுங்க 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 மகளே போடுங்க. போய் கண்டினியூ பண்ணுங்க. சரிங்களா? சாம்பார் உருளை உருளை சாம்பாரா? ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க மகளே, சாப்பிடுங்கள், சாப்பிடுங்கள், சாப்பிடுங்கள். ஓகே அத்தா, ஓகே மகளே, மகிழ்ச்சி மகளே, போய் வாருங்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி, போய் வாங்க, போய் வாங்க. வீட்டுக்கு போறீங்களா? வீட்டுக்கு எங்கே போக? வீட்டில் தான் இருக்கேன் மகளே. என்னக்கா இப்படி தூங்கலாமா? தூங்குறதுக்கு இன்னும் மணி இருக்குது. இப்போவுமே தூங்குனீங்கன்னா என்ன சொல்கிறது? வீட்டுக்கெல்லாம் போகலை, வீட்டில் தான் இருக்கேன். வீட்டுக்கு போறீங்களா? என்ன சொல்கிறீங்க மகளே? ஒன்றும் புரியல. நடந்து போகிற மாதிரி வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன், நடந்து போய்கிட்டு இருக்கேன், நடக்கிறேன். ஆத்தாக்கு வெயிட் போட்டுருச்சுல்ல, அதான் ஆத்தாக்கு வெயிட் போட்டுருச்சு, வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன். வரீங்களா என் கூட நடக்க? ஆத்தாக்கு துணையா வாங்க, நடக்கிறதுக்கு வாங்க. ஹாய் தங்கச்சி, வணக்கம். வாங்க கார்த்திக் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக்கு, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லா இருக்கீங்களா கார்த்திக் அண்ணா? சாப்பிட்டீங்களா? டீ ஆச்சுங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? டீ சாப்பிட்டாச்சா? டீ சாப்பிட்டாச்சு. இன்னும் நைட்டு சாப்பாடு தான் சாப்பிடணும். கடையில இருந்து வீட்டுக்கு. இல்லை இல்லை, வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன் மகளே, மகளே வாக்கிங் போகிறேன், நடந்து போய்கிட்டு இருக்கேன், நடந்து போய்கிட்டு இருக்கேன். ஓகே அத்தா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஓகே அத்தா, ஓகே மகளே, ஓகே மகளே, மகளே மகளே. சாமி தரிசனம். ஆமாம் ஆமாம், சாமி தரிசனம். சாமி கும்பிடுங்க.
அப்படியா கார்த்திக் அண்ணா, ஒரு வாரமாக உடம்புக்கு ஃபீவரு கோல்டு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அப்படியா? Okay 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 okay. பாருங்கள், உடம்ப பாருங்கள், பத்திரமா இருங்க. நேரலையில் இருக்கும் உறவுகள் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். புதிய உறவுகளாக இருந்தால் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் உறவுகளே. வெல்கம் உறவுகளே. நேரில் இருக்கும் உறவுகள் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். புதிய உறவுகளாக இருந்தால் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். வாங்க பேசலாம். உங்கள் ஆதரவு தாருங்கள் உறவுகளே.